Purananuru padal. எலி முயன் றனையர். பாடியவர்: சோழன் நல்லுருத்திரன். திணை: பொதுவியல் துறை: பொருண்மொழிக் காஞ்சி. வலியுடையோரின் நடப்பை வலியுறுத்திப் பாடிய செய்யுள் இது. விளைபதச் சீரிடம் நோக்கி வளைகதிர் வல்சி கொண்டு அலை மல்க வைக்கும் எலிமுயன் றனையராகி உள்ளதம் வளன்வலி உருக்கும் உள மிலாளோடு இயைந்த கேண்மை இல்லா கியரோ. கடுங்கண் கேழல் இடம்பட வீழ்ந்தென அன்று அவன் உண்ணா தாகி வழிநாள் பெருமலை விடரகம் புலம்ப வேட்டெழுந்து இருங்களிற்று ஒருத்தல் நல்வலம் படுக்கும் புலிபசி தன்ன மெலிவில் உள்ளத்து உடனுடை யாளர் கேண்மையொடு இயைந்த வைகல் உளவா கியரோ. எலி போன்றோர் நட்பு கூடாது. புலி போன்றோர் நட்பு வேண்டும் என்கிறான். எலி நன்கு விளைந்திருக்கும் காலத்தில் நெல் மணிக் கதிர்களைக் கொண்டு போய் தன் வலையில் பதுக்கிக் கொள்ளும் எலி போன்றோர் நட்பு வேண்டாம். புலிதான் கவ்விய காட்டுப் பன்றி தன் இடப்பக்கமாக விழுந்து என்பதற்காக அதனை உண்ணாமல் பட்டினி கிடந்து மறுநாள் யானை வேட்டைக்கு முயலும் புலி போல் துணிவும் நெஞ்சுரமும் கொண்ட மானமுள்ளவர் நட்பு வேண்டும். விளைச்சல் காலத்தில் களஞ்சியத்தை நிரப்பும் எலியைப் போன்ற சுயநல நட்பு வேண்டாம். பசியிருந்தும் யானை வேட்டைக்குத் துணிந்து காத்திருக்கும் புலி போன்ற மன உறுதியும் மானமும் உள்ளவர்களின் நட்பு சிறந்தது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.